ஹலோ மக்களே, என்ன ப்ரோமோ பார்த்தீங்களா? ப்ரோமோ ஒன்று அதான் நேற்று வந்து அவங்க கானா வினோத் தோத்துட்டு இவங்க திவாகர் அரசாங்கம் வின் பண்ணிடுச்சு இல்லைங்களா, அந்த வேர்ட்ஸ் பசிலில். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பரவாயில்ல, பிக் பாஸ் வந்து இப்படியே போனால் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு வேறு மாதிரி மாற்றி, அதுவும் பார்வை வந்து ராணி ஆக்குனதெல்லாம் வந்து வேறு லெவலு. அதில் செம்ம கடுப்பும் காண்டுமா அங்கே சில ஜென்மங்கள் திரியும், ஆனால் வெளியே காட்ட முடியாது. அதுவும் சபரியெல்லாம் அந்தந்த பொசிஷனில் அப்படியே வச்சுட்டு வெறும்னே வந்து அந்த ராஜாங்க பொசிஷன் மட்டும் விக்ரம் வெஸ் பாருன்னு போனது. ஏற்கனவே அங்கே போயிட்டுருக்க கோல்டு வர உசுப்பேத்தின மாதிரி தான் இருந்தது. டாஸ்க்கு அதான் பாமையும் இவங்களே வைப்பாங்க, அதை எடுக்கிறதும் இவங்களே எடுப்பாங்கன்ற மாதிரி ஏற்கனவே அங்கே கோல்டு வார் போயிட்டு இருக்கும்போது இப்படி பண்ணும்போது பாரு எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் விக்ரம் கண்டிப்பாக பாரு அட்டாக் பண்ணுறதுல கார்னர் பண்ணுவார். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அந்த பல்லக்கு வந்து தூக்கிட்டு வர்றது செய்கிறதெல்லாம் வந்து எல்லாம் காண்டில் தான் செய்வாங்க. ஸோ இது எப்படி போகுது அப்படின்னு பார்க்கணும். இதில் பாரு ஸ்கோர் பண்ணுவாங்களா அப்படின்னு என்னை கேட்டால் அவங்க என்ன தான் ஸ்கோர் பண்ணாலும் அது அவங்களுக்கு நெகட்டிவ் ஸ்கோரிங்காக தான் போகுது. அது நீங்கள் ஓட்டிங்கில் பார்த்தாலே தெரியும். விக்ரம்க்கு தான் வந்து ஓட்டிங் போட்டுட்ருக்காங்க ஜனங்க. பாரு வந்து first week first week okay, Diwakar Paaru first second அப்படி வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செகண்ட் வீக் இந்த தேர்ட் வீக் நாமினேஷன்லாம் கன்சிஸ்டண்ட்டாக ஃபோர்த்து ஃபிஃப்த் பிளேஸ்லேயே இருக்காங்க. கேட்டால் அவங்க நெகட்டிவ் பிளே இருக்காங்க, ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னா. நேற்றுலேருந்து விக்ரம் என்னங்க பண்ணார், அப்படியே நாலு வாரமாக மறைச்சி வச்ச அந்த ஒரு அசிங்கமான கேமு, அக்லியான கேமு, டர்ட்டி கேமு அப்படியே வெளில வந்துச்சேங்க. அந்த மேன் ஹேண்ட்லிங் சபரி பண்ணுறப்ப கூட அவன் அவ்வளோ காமனாக நியூட்ரலாக இருக்கிறவனா இருந்தால் நீ அப்படி பண்ணியிருக்க வேணான்னு இல்லைங்க சொல்லணும். ஒரு நல்ல ஃப்ரெண்டாக சொல்லணும், நல்ல கண்டஸ்டண்ட்டாக சொல்லணும், ஒரு நல்ல நியூட்ரலாக சொல்லணும், நல்ல ஹியூமனாக சொல்லணுமேங்க. நீங்கள் அதை விட வந்து அதை விட நீ இன்னும் கழுத்து கீழே இன்னும் நல்லா மிடிச்சிருக்கணும், நான் நல்லா இருந்தால் இன்னும் வச்சு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்கிறதுலாம் எந்த வகைங்க, எனக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி அவன் ஃபேமிலி மட்டும்தான் வெளில பார்க்குறாங்கன்னு அந்த சாண்ட்ரா டாஸ்க்லாம் வந்து ஒன்றும் இல்லை, மேனேஜர் பதவியை அவனால் காப்பாற்றிக்க முடியல. அது அவனுக்கு துப்பு கெட்டத்தானோ இல்லை அவனுக்கு அவன் கோழை ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியாமல் விட்டுட்டான். அதுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு தான் காரணம் நீங்கள் அடிக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் அடிக்கணும்னா தைரியம் தான் பிரஜனை பக்கத்தில் வச்சுட்டு அவன் பொண்டாட்டிக்கு வந்துட்டு அந்த டாஸ்கில் வந்து இந்த டாஸ்கில் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, இல்லை பர்சனலாக என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, பிரஜன் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கோங்க, இல்லைன்னா திவாகர் கிட்ட உங்கள் கோத்தை காட்டுங்க, அதுவும் உள்ள இருக்குது. ஆனால் பார்வையே வந்துட்டு அட்டாக் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறதையும் மீறி திருப்பி திருப்பி கேவலமாக அந்த கேம் சுற்றி சுற்றி அந்த பொண்ணுக்கிட்டே தான் வருதுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த பொண்ணுகிட்ட சண்டை போட்டால் தான் கண்டென்ட் வரும், அந்த பொண்ணு வந்து பிரச்சனைக்குள்ளே வச்சாதான் கண்டென்ட் வரும், அந்த பொண்ணை இழுத்து அந்த பிரச்சனையை பண்ணாதான் கண்டென்ட் வரும் அப்படின்னு நீங்கள் பண்ணுறது இருக்குல்ல. அப்போ திருப்பி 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 இது ஒன் விமன் ஷோ அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அப்படின்னும் போது இதில் நான் இன்னொரு விஷயமும் நான் இப்போ நான் ஷேர் பண்ணிடுறேன். பாருவோட அம்மா வந்து ட்விட்டர்லேயோ இன்ஸ்டாகிராம்லையோ ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காங்க, ஒரு பொண்ணை இப்படியாடா பண்ணுவீங்க, அந்த அந்த என் பொண்ணை அமுச்சிருங்கடா அப்படின்னு கேட்டிருக்காங்க ஓப்பனாக. இது வந்து சோஷியல் மீடியாலையோ ட்விட்டர்லையோ பரவிட்டு இருக்கு, இன்னும் ஓப்பனாக பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை. இது நான் வந்து ஒரு ஸ்பேஸில் ஒரு சிலர் பேசின விஷயங்களை வச்சு பேசுகிறேன். அங்கே வர அங்கே வர விஷயங்கள் கண்டிப்பாக உண்மையாக இருக்கும். ஆனால் அது வைரல் ஆகும்போது தான் பெருசாக வெளில வருமே தவிர அங்கங்கே போடுற விஷயங்கள் அங்கே ட்விட்டரில் சோஷியல் மீடியாவில் வர விஷயங்களை ஸ்பேஸில் லேடிஸோ ஜென்ஸோ எடுத்து பேசும்போது இதை வந்து ஒரு பிரதர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இன்னும் அது பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை, ஆனால் உங்கள் அம்மா போட்டு இருக்காங்க, என் பொண்ணை வெளில அனுப்பிச்சிருங்க, ஒரு பொண்ணு இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்ற போது ஒரு அம்மாவோடது அந்த ஒரு வழி இருக்குல்ல.
அது எவ்வளோ கஷ்டம். நீ நீ ஒன்றுமே இல்லை, அந்த மேனேஜர் போஸ்ட்டை தூக்கி போட்டு என்னை அழ வச்சிட்டீங்கல்ல, எங்கள் அப்பா அம்மா பார்ப்பாங்க அழ வச்சிட்டீங்கல்லன்னு சொல்றியே, உன் கோழத்தனத்தை தான்டா உங்கள் அப்பா அம்மா பார்ப்பாங்க. நம்ம பிள்ளைக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியல, அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணாமல் உட்காந்துட்டான், அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணாமல் அந்த வந்த ஜாபையே அவன் விட்டுட்டான், ரிசைன் பண்ணிட்டான்றது இருக்குல்ல, அதில் உங்கள் அம்மா அப்பா உன்னோட கோழத்தனத்தை தான் பார்ப்பாங்களே தவிர சுற்றி இருக்கவங்க ஸ்மார்ட்டாக விளையாடி இருக்காங்கன்றதையும் பார்ப்பாங்களே. அவங்க புரிஞ்சிக்கிற பேரண்ட்ஸாக இருந்தால் அது அந்த ஆங்கிளில் தான் பார்க்கணும். நம்ம பிள்ளை இதை இன்னும் எவ்வளோ நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், சுற்றி இருக்கவங்க அப்படி ஆடுறாங்க அப்படிங்கும்போது நீ வந்து உன்னோட கையில் வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏன் கோட்டை விட்ட, உன்னோட ஃபுல் பொட்டென்ஷியலை ஏன் போடாமல் நீ அதை வந்து கிவ் அப் பண்ண அப்படின்னு தான் யோசிக்கணுமே தவிர அது வந்து அவங்க அழ வச்சிட்டாங்க. அப்போ எல்லாருக்கும் வீட்டில் பேரண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் வீட்டில் பிரதர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் தான் அந்த ஷோ பார்ப்பாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நீ பெட்டராக ஆடி இருக்கலாம்னு சொல்லலாம், இல்லைன்னா உன்னோட லெவல் இதுதான், it's okay அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அவங்கள அழ வச்சுட்டாங்க நீ பழி வாங்குறது வந்து உன்னோட கோழத்தனமாக இருக்குது. சரி, அப்படியே பழி வாங்கணும்னு நினச்சியோ இல்லைனா கேமை இன்னும் இந்த வாரம் நல்லா கண்டென்ட் கொடுக்கணும்னு நினச்சியோ அதை திருப்பி அந்த பொண்ணுகிட்டே ஏன் கூட்டிகிட்டு போ, அந்த பொண்ணுக்கிட்டே அந்த கண்டென்ட்டை வந்து திருப்பி திருப்பி எடுத்துட்டு போய் அந்த அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போய் நிற்கிறீங்க அந்த பிரச்சனையை. அப்போ வந்து உங்களுக்கு கோவம் சாண்ட்ரா மேலனா நீ பிரஜன் கிட்ட அதை காட்டு, இல்லை சாண்ட்ரா கிட்ட. அதில் நாமினேஷன் பாஸ் வாங்கினது பிரஜனும் சாண்ட்ரா வந்தாண்டா. டைரக்ட் நாமினேஷன்ல சுபிக்ஷாவை போட்டாங்க. அப்போ கூட உன்னை போட்டுங்கணும்னா அவங்க போட்டிருக்கலாம், போடல, அது வரைக்கும் தப்பிச்சேன்னு நினச்சிக்கோ. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ அழுதோடனே உன் மேலே ரெஸ்பெக்ட் வச்சு தான் சபரி மேனேஜர் ஆக்குனாங்க. நீயும் உன் ஃப்ரெண்டாக ஆடின கேம்ல திருப்பி திருப்பி வந்து மாட்டினது அந்த திவாகரும் பார்வதியும் தான் அப்படின்னு சொல்லும்போது திருப்பி திருப்பி அவளே போய் அசிங்கமாக அட்டாக் பண்ணுறீங்களேடா. இதில் மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கலாம்னு சொல்கிற, கழுத்தில் மிதிச்சிருக்கலாம்னு சொல்கிற, அவளுக்கு வந்தது வீர வீரத்தழும்பு அப்படின்னு எஃப்ஜே கிட்ட கிண்டல் பண்ணுறான். அவன் என்னடானா கண்ணில் அடிப்பட்டது ஒன்று தான் Paaru அழகா இருக்கா, அதை வச்சா ஓட்டு வாங்கிடுவான்னு சொல்கிறான். எனக்கு புரியவே இல்லை. முதல் ரெண்டு வாரத்தில் அந்த கியூசி டாஸ்கில் சுட சுட டீயை தூக்கி மூஞ்சில் ஊற்றணும்னு நினச்சேன், ரொம்ப சூடாக இருந்ததுன்னு சொல்கிறான் உன் ஃப்ரெண்டு சபரி. நீங்கள்லாம் இந்த மேல் சாவனிஸ்ட்டை வந்து உங்கள் மேல் ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்ண இந்த கேமுக்கு வந்திருக்கீங்கன்னா சாண்ட்ரா ஒரு பக்கம் வின் பண்ணிட்டு அதுவும் நீ ஏன் Paaru அட்டாக் பண்ணுறேன்னு ஒரு கொஸ்டின் நல்ல நிறைய பேருக்கு வருதுனால தான் சொல்கிறேன். ஒரு இடத்துல அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டை நீ ரிசைன் பண்ண சொல்லு, அந்த பொண்ணு பண்ண மாட்டேன்னு சொல்லும். அது அந்த பொண்ணுக்கு இருக்க கட்ஸ் இல்லை அந்த பொண்ணோட கேம் ஸ்ட்ராட்டஜி. உனக்கு கட்ஸ் இல்லை, நீ வச்சுட்ட, அதுக்கு அந்த பொண்ணு என்னடா பண்ணும்? அப்போ ஒரு பொண்ணு ஜெயிக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா, இல்லை அவ ஸ்டாண்ட் எடுக்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா? அப்போ அதே ஸ்டாண்டை சாண்ட்ரா தானே எடுத்தாங்க. உன்னால ஏன் அவ புருஷன் முன்னாடி போய் அவகிட்ட கத்த முடியல, அவகிட்ட உன் வாயை காட்ட முடியல? நேத்தோ இது நடந்துச்சுல்ல, அந்த அந்த பொண்ணு பார்வதி கிச்சன் டிபார்ட்மெண்ட்னு வரும்போது தானே நீ எகிரிட்டு போன. அது வரைக்கும் ரம்யா பேசும்போது நீ எகிரிட்டு போல, கெமி பேசும்போது நீ எகிரிட்டு போல, திவ்யா வினோத் பேசும் திவாகர் வினோத் பேசும்போது நீ எகிரிட்டு போல. ஏன் அந்த பொண்ணுன்னு வரும்போது மட்டும் உனக்கு நொட்டுது? அப்புறம் நீ வக்கரம் பிடிச்சவன் தானே, உன் வளர்ப்பு சரியில்லைன்னு அவங்க சொன்னது வார்த்தை நீ அவளை மார்க் பண்ணது தானே. நீ எப்படி எவ்வளோ மார்க் பண்ணிட்டு நீ பேசிட்டு இருக்க? நீ இவ்வளோ நல்லவனா, திடீர்னு நல்லவனா இருக்கவன் கெட்டவனாலாம் மாற முடியாதுங்க. உள்ள அந்த கோர் இருந்தால் தாங்க வரும், இல்லை அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாவது வரும். ஆனால் நீ ஒரே நாளில் திடீர்னு அடிச்சு ஆடுறியே, அப்போ உள்ள உனக்கு இருந்திருக்குன்னு தானே அர்த்தம். இது நீ முதல் வாரத்திலே சொல்லிட்டே நெகட்டிவாக என்னால் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு. ஆனால் இப்போ மொத்த நெகட்டிவாக நீயா தாண்டா இருக்க. உன்னை பார்த்தாலே அப்படியே வன்ம குடோன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் உனக்கு ஓட்டு போடுறதுக்கு நீ பில் வெளில பிஆர் வச்சிருக்கியோ பேக்கேஜ் வச்சிருக்கியோ தெரியாது. ஆனால் உனக்கு ஓட்டு போடவோ ஒரு கும்பல் இருக்குன்றதுக்காக நீ நீ ஓட்டு போட்டால் வந்தால் கூட திருப்பி அந்த பொண்ணை அடிச்சு ஆடினா தாண்டா ஓட்டு போ. அந்த பொண்ணு வெளில போயிட்டா உங்களுக்கு ஆடுறதுக்கு ஆளே இல்லைடா, பிக் பாஸ் ஷோவே கிடையாது, டிஆர்பி அங்கே இருக்காது. ஆனால் இதை புரியாத ஜனங்களோ, இதை புரியாத அந்த ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஒன் ஹவர் எபிசோட் பாடுறதோ இல்லைன்னா பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறதோ, அவங்கள எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போது ஒரு மேல் கண்டஸ்டன்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ஒரு ஃபீமேலோட ப்ளஸ் மைனஸ் பார்க்காம அப்படியே வந்து அப்பட்டமாக திட்டுறதும் பேசுறது எனக்கு புரியவே இல்லை. அந்த பொண்ணுக்கு விசிபிளாக கண்ணில் அடிபட்டிருக்கு, அதை ஒருத்தன் கிண்டல் பண்ணுறான், மார்க் பண்ணுறான், சிரிக்கிறான், கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொல்கிறான். ஆனால் இவன் அப்பா அம்மா வந்துட்டு இவன் மேனேஜர் வந்து விட்டுட்டானோடனே அழுவாங்க. அப்போ அவங்க அம்மா அழ மாட்டாங்களா? அவங்க அம்மா ஃபீல் பண்ண மாட்டாங்களா? ஒரு பொண்ணு அடி அடி நடிக்கிறீங்களேன்னு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்க மாட்டாங்களா? அவள் அண்ணன் தம்பி கேட்க மாட்டாங்களா? என்ன நியாயமா இது எனக்கு தெரியல. அப்போ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல இப்போ வந்து பார்வதி இன்னுமே விக்கல்ஸ்க்கு எதிராக வந்து அந்த கிங்டம் கொடுத்தது இன்னும் இந்த ஷோ இன்னும் டாக்ஸிக்காக கொண்டு போகுமா, அந்த பொண்ணு ஹேண்டில் பண்ணுமான்னு தெரில. அது வந்துச்சு, நான் சொல்லிட்டேன், அது எப்படி போகும்னு தெரில. ஸோ அவள் எவ்வளோ பண்ணாலும் அவளை வந்து புரிஞ்சுக்க போகிறதில்ல. இல்லை அவளுக்கான அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்கிற இடத்துல அவள் அவள் ஃபஸ்ட்டு வாரத்தில் தப்போ சரியோ பண்ணியிருந்தாலும் இப்போ அதே தப்பை தானடா நீங்களும் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் கொடுத்தா அது கண்டென்ட் ஆகுது, நீங்கள் கொடுத்தா அது வந்துட்டு சரியாகுது, அவள் கொடுக்கும்போது மட்டும் ஏன்டா தப்பாகுது அப்படிங்கிறது எனக்கு புரியலை. Thank you guys.